இந்தியா இந்தியாவில் இந்த மாதிரி வாரிசு அரசியலை யாரெல்லாம் ஊக்குவிக்கிறாங்களோ அவர்களுக்கான ஆபத்து இருக்குதுங்கிறத இவங்க உணரணும்.
ஐயா, வாரிசு அரசியல்ங்கிறது இந்த வாரிசுகளையும் மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்
அவங்க மக்கள் புறக்கணிச்சாங்கன்னா எளிதாக அவங்க வெளியில் போயிடுவாங்க, மற்றவர்கள் உள்ளே வருவாங்க. ஒன்று வாரிசு அரசியல் வந்து சரியில்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை விட்டுட்டா இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் போன்ற ஆட்கள் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பத்து சதவீதம் வாக்கு வாங்கிடுவார், பன்னெண்டு சதவீதம் வாங்கிடுவாருன்னு சொல்கிறாங்க.
ம்
மக்களை பார்த்தாலும் இளைஞர்கள்லாம் நான் விஜய்க்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
விஜயோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அரசியல் நிலைப்பாடு என்ன, கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்க காவிரி சிக்கல் என்ன, அவரோட நிலைப்பாடு என்ன, அந்த மாதிரி எந்த ஒரு தெளிவான கோட்பாடுமே இல்லை.
ம் ம்
ஆனாலும் அவர் பின்னாடி இளைஞர்கள் போகிறாங்கன்னா சினிமா மோகம் மட்டுமே, சினிமா போதை இது போன்ற இதில் அடிமைப்பட்டவங்களை புரட்சி எப்படி வெடிக்கும்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க?
நீங்கள் விஜயினுடைய அரசியல் பிரவேசத்தை வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் உணர்வுகளை நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. மக்கள் உணர்வு உணர்வு மக்கள் எப்பொழுது தங்களுக்கு சுதந்திரமான வாக்குரிமை இல்லை. இப்போ வந்து மக்களுக்கான சுதந்திரமான வாக்குரிமை இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களுடைய சுதந்திரமான வாக்களிப்பை தடுத்து அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, விலைக்கு வாங்குறது, கடத்துறது, ஆள் கடத்துறது, தே தேர்தலில் தேர்தலில் தில்லுமுள் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இப்போ அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பரிபூரணமான சுதந்திரமான மக்களாக விரும்பி வந்து ஓட்டு போட்டு.